மொத்தத்தையும் சாப்பிட்டுருவீங்களா? இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா சமையல் இன்னைக்கு ரொம்ப ருசியா இருக்கு. அவர் எல்லாத்தையும் உங்களை சாப்பிட வச்சிருவாரு.
ம்
அந்த கடவுள் கருணை வள்ளல், பக்தர்களோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றிருவாரு. பாருங்க, நான் மனசார வேண்டிக்கிட்டேன்னா உங்க தலையில தேங்காய் விழாம காப்பாத்திட்டாரு.
கனவு தான் காண்றீங்க. அந்த கனவுல ஏதாவது ஒரு பெரிய பாறை இவர் மேல விழுந்து இவர் கதை முடிகிற மாதிரி காணுங்க.
ம்
அதுல இருந்து உங்களால மீண்டு வர முடியும்னு சொல்ல வந்தோம் குருஜி. நீங்க எங்களை சிஷ்யங்களா ஏத்துக்கிட்டதுக்கு நாங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். நீங்க எங்களுக்கு கடவுள் மாதிரி. அந்த கடவுளை யாராவது ஏதாவது பண்ண முடியுமா சொல்லுங்க?
ஓ,
ஆ,
நான் இப்பவே போய் உங்களுக்கு கை கழுவ தண்ணி கொண்டு வரேன்.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க குருஜி?
அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனை என்னோட வீட்டுக்கு விருந்தாளியா வர சொல்லி அழைப்பு அனுப்புங்க.
என்ன பேசுறீங்க குருஜி? அவனுக்கு அழைப்பு அனுப்பணுமா? அதுவும் நம்ம வீட்டுக்கா?
நேரம் சிஷ்யர்களே, நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறணும். இன்னைக்கு விரோதியா இருக்கிறவன் நாளைக்கு நண்பன் ஆகலாம், நண்பன் விரோதி ஆகலாம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி யார் நடந்துக்கிறாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய புத்திசாலி. மகாராஜா பண்டிதங்கிட்ட என்ன வேலையை ஒப்படைச்சாரு?
குருஜி, எட்டு முட்டாள்களை தேடிக்கொண்டு வர சொல்லி இருக்காரு.
ம் ராஜகுருவா இருக்கிறதுனால என்னால முடிஞ்ச உதவியை பண்டிதனுக்கு செய்ய வேண்டியது என் கடமை இல்லையா? ஒரு சின்ன உதவி செஞ்சா நாம என்ன குறைஞ்சா போயிட போறோம்? அந்த பண்டிதன் இங்க வந்தான்னா அவன் தேடிக்கிட்டு இருக்கிற முட்டாள்கள்ல ஒருத்தராவது கிடைக்க மாட்டாங்களா என்ன?
என்ன சொல்ல வரீங்க குருஜி? அப்படின்னா அந்த பண்டிதர்கிட்ட உங்களை நீங்க ஒப்படைச்சிக்க போறீங்களா?
ம்,
முட்டாள். குருஜி பேசுறது குரு மாதாவை பத்தி இல்லையா குருஜி?
ரொம்ப சரியா சொன்ன. அந்த பண்டிதன் இங்க வந்தான்னா என் பொண்டாட்டி அவன் முன்னாடி நிச்சயமா ஏதாவது ஒரு முட்டாள்தனமான வேலையை செய்வா. அதனால பண்டிதனுக்கு அவன் தேடுற முதல் முட்டாள் கிடைச்சிருவா. ஒருவேளை அவ அப்படி எதுவும் செய்யலன்னா நான் செய்ய வைக்கிறேன். அப்படி செஞ்சான்னா என் பொண்டாட்டி மாட்டிக்குவா. அதுக்கப்புறம் எனக்கு இந்த முட்டாள் பொண்டாட்டி கிட்ட இருந்து நிரந்தரமா விடுதலை கிடைச்சிரும்.
சரி, நீங்க முதல்ல சாப்பிட்டு முடிங்க குருஜி.
சாப்பிட்டுட்டு எங்களுக்கு கொஞ்சம் வைங்க.
இந்த மாதிரி ஒரு கேடு கட்டவனை நமக்கு குருன்னு சொல்லிக்கிறது எனக்கு வெக்கமா இருக்கு. கட்டின பொண்டாட்டிய பழி வாங்குறதுக்கு எப்படி யோசிக்கிறான்னு பாத்தியா?
என்ன கேட்டா விஜயநகரத்துல இருக்கிற பாதி பேரை முட்டாள்கள்னு சொல்லி சிறையில் அடைக்கணும். ஏன்னா அவனுங்க எல்லாம் இவனை தானே நம்பி இருக்காங்க. அதை விட முட்டாள்தனம் வேற என்ன இருக்க போகுது?
ம்,
அதுவும் சரிதான்.
எது சரின்னு சொல்றீங்க குருஜி?
கேட்டுருச்சோ?
என்னோட அறிவாற்றலை பாராட்டுறீங்கல்ல, அதான் எனக்கு தெரியுமேடா. போங்க, போய் பண்டித ராமகிருஷ்ணனுக்கு நம்ம வீட்டுக்கு அழைப்பு கொடுங்க.
உத்தரவு குருஜி.
உத்தரவு குருஜி.
ஏ வாடா.
போ.
பண்டித ராமகிருஷ்ணா.
இனிமேதான் ஆட்டம் ஆரம்பம்.
என்ன வாசல்லையே அணை கட்டுறீங்க? அரசவையில என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்றதுக்கு என்ன, எல்லாம் நல்லபடியா தானே நடந்துச்சு. <laughs> இன்னும் சொல்ல போனா அந்த பதவியை எனக்காகவே உருவாக்குன மாதிரி இருக்கு. ஒரு பக்கம் மகாராஜா, இன்னொரு பக்கம் நான், இன்னொரு பக்கம் அந்த பதவி, அப்புறம் அரசவை. மலர் தூவிதான் வரவேற்பே தந்தாங்க. எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சாங்க. நாலா புறமும் ராமா ராமான்னு ஒரே சத்தம். என்ன? ஆ உண்மைதான், ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுதான். ஆனா அரசவை எப்படி இருக்கும்? சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகதான் செய்யும். நாம என்ன பண்றது இல்ல? அப்புறம் பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டா அதுக்கான தீர்வை தேடிதானே ஆகணும் இல்லையா?
எடுங்க.
எதை எடுக்கணும்?
நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். அம்மா உங்க தடி எடுங்க, இல்லன்னா அரசவையில உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு இவர் சொல்லவே மாட்டாரு.
சரி, சாப்பாடு தயாரா இருக்கா? பயங்கரமா பசிக்குது. விட மாட்டீங்களே. அரசவையில என்ன நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன்.
ம்,
இன்னைக்கு அரசவையில என்ன நடந்துச்சுன்னா,
நம்ம ராஜ்யத்துல இருபது மிகப்பெரிய முட்டாள்களை தேடணும். இங்க கூட்டிட்டு வந்து எல்லாரும் முன்னாடியும் நடு சபையில வச்சு நூறு சவுக்கடி கொடுக்கணும்.
சரி, அப்ப நீ கிளம்பு ராமகிருஷ்ணா. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எட்டு முட்டாள்களை கூட்டிட்டு வந்து சேர்.
தெரியுமா இவங்களுக்கு நல்லாவே தெரியுமா இப்படிதான் செஞ்சுட்டு வருவீங்கன்னு. பின்ன உங்க ஜாதகம் தான் சரியில்லையே. எங்களை ஒரு இடத்துல கூட நிம்மதியா உட்கார விடவே மாட்டியே நீ. புது பதவி கிடைச்ச உடனே முட்டாள்களை தேடி கண்டுபிடிக்கிற வேலை இது யாருக்காவது அடுக்குமா? இங்க பாரு, உனக்கு உண்மையிலேயே பதவியை தூக்கி கொடுத்தாங்களா இல்ல உன்னை முட்டாள் ஆக்கிட்டாங்களா?
ஐயோ, அவரு நம்ம நாட்டோட மகாராஜாமா. சின்ன வயசுல இருந்து பிடிவாதத்தோட வளர்ந்திருக்காரு. எப்படியாவது எட்டு முட்டாள்களை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வான்னு சொல்லிட்டாரு. மகாராஜா உத்தரவு போட்டதும் அதை மீறுற தைரியம் யாருக்காவது வருமா என்ன? அதுலயும் எனக்கு நிச்சயம் வராது. அதுக்காகவாது முட்டாள்களை தேடணும்.
அதான் சொல்றேன், முட்டாள்களை எப்படி தேடுறது? நான் தான் முட்டாளுங்கன்னு தலையில எழுதி வச்சிருப்பாங்களா என்ன? ஒருவேளை நம்ம கண்டுபிடிச்சாலும் நான் தான் முட்டாள்னு யாருதான் ஒத்துப்பாங்க?
சரிதான், சில பேர் தங்களை புத்திசாலின்னு மத்தவங்களை முட்டாள்னு நினைச்சிருக்காங்க.
ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்கு.
அப்படியா தோணுது?
அப்படிதானே தோணும்.
நீ புத்திசாலிதான் லாமா.
எப்படி சொல்ற?
புத்திசாலிங்களுக்கு சைகையே போதும்.
அப்படியா? இப்போ உன்னை அடிக்கிறதுக்கு ஏதாவது சைகை இருக்கணுமே குண்டப்பா.
உன்கிட்ட இருக்க பிரச்சனை இதுதான், என்ன சளியா புழிஞ்சுக்க மாட்டேங்களே.
ஒண்ணு என்ன எடுத்துக்கணும்?
எடுத்துக்கோங்க, தேவையான பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனே கிளம்புங்க.
எங்க?
பக்கத்து ஊர்ல பெரிய திருவிழா நடந்துட்டு இருக்கான். நம்ம அங்க போய் தேடலாம். அங்க நிறைய பேர் வருவாங்கல்ல, ரெண்டு மூணு முட்டாளாவது நமக்கு கிடைப்பாங்க. மீதி பேரை நம்ம வேற எப்படியாவது கண்டுபிடிச்சுக்கலாம். சரியா? வேண்டாமா? சரி, இது முட்டாளுங்களோட சந்திப்புன்னு வை. ஒரே இடத்துல நமக்கு நிறைய முட்டாளுங்க கிடைப்பாங்க. அப்புறம் நீ எண்ணி பார்த்து எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு போ.
அடேங்கப்பா, பிரமாதம். அப்படின்னா இன்னும் அஞ்சு முட்டாள்கள் தேடினாலே போதும்.
அஞ்சா?
ஆமா, மூணு பேர் கிடைச்சிட்டாங்கல்ல.
எங்க?
நீங்க தான் மூணு பேரும் ஞான சூனியங்க. மழுகி போன உங்க மூளையை வச்சுக்கிட்டு அறிவுரை சொல்ல வந்தீங்க. உங்க மூணு பேரையும் கொண்டு போய் மகாராஜா முன்னாடி நிறுத்திடுவேன். உங்க எல்லாருக்கும் நூறு சாட்டை அடி கொடுப்பாரு. மரியாதை போங்க இங்க. ஓடு.
எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது. முட்டாளுங்களை தேடுற வேலையை அவங்க உங்ககிட்ட தானே ஒப்படைச்சாங்க. மன்னிச்சிருங்க, அவங்க உங்ககிட்ட தானே ஒப்படைச்சாங்க. அப்ப என்ன எதுக்கு கூட கூட்டிட்டு சுத்திட்டு இருக்கீங்க?
அப்படி கேளுங்க. தேட வேண்டிய எட்டு முட்டாள்ல ஒரு முட்டாள் கிடைச்சாச்சு.
யார் அது?
அதான் இப்ப நீங்க ஏன் கூட வந்துகிட்டு இருக்கீங்களே.
அப்படின்னா நான் முட்டாளா?
வேற என்ன சொல்றது? இந்த மாதிரி முட்டாள்தனமா கேள்வி கேட்டா எனக்கு முட்டாள்னு தானே தோணும். ஆளுங்களை தேடி போகும்போது பாதுகாப்பு அதிகாரி தானே கூட கூட்டிட்டு போகணும். ராஜ நர்த்தகிவா கூட்டிட்டு போக முடியும்?
இல்ல இல்ல, அது வந்து நான் சும்மா விளையாட்டுக்கு.
விளையாடுறதுக்கு இதுல என்ன இருக்கு?
ஒன்னும் இல்லையே.
அப்புறம் எதுக்கு அசடு வடிறீங்க?
எதையோ நினைச்சு நான் சிரிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
என்ன நினைச்சீங்க?
என் முட்டாள்தனத்தை நினைச்சேன்.
நல்ல விஷயம். ஒருத்தர் முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிக்கிறது தான் முதல் புத்திசாலி விஷயம். நல்ல வேளை நீங்க முட்டாள் இல்ல. வாங்க வாங்க
வாங்க போலாம்.
வேகமா வேகமா போ.
ஐயா வணக்கம், சௌக்கியங்களா?
நல்லா இருக்க. ஆமா, நீங்க யாரு?
ஐயா நான் பண்டிதர் ராமகிருஷ்ணன், மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய சிறப்பு ஆலோசகர்னா. இவர்தான் நம்ம நகரத்தோட காவல் அதிகாரி.
ம்,
அடடடட, இவரை பார்த்து நீங்க ஒன்னும் பயப்பட வேண்டாம். நாங்க ஒரு வேலையா இந்த பக்கம் போயிட்டு இருந்தோம். அப்ப நீங்க வித்தியாசமா வர்றது கண்ணில் பட்டதும் உங்ககிட்ட பேசலாமேன்னு தோணுச்சு. எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. கழுதை மேல ஏறி போறீங்க, அப்புறம் ஏன் துணி மூட்டைய தலையில வச்சிருக்கீங்க?
அது ஒண்ணு இல்லைங்க, என் கழுதைக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப சோர்ந்து போயிடுச்சு. அதாங்க இது மேல அதிகமான பாரத்தை வைக்கிறதுக்கு விரும்பல. அந்த பாரத்தை குறைக்கிறதுக்காகத்தான் இதை என் தலை மேல வச்சு நான் சுமந்துட்டு இருக்கேன். என்னாலான உதவியை நான் தானே செய்யணும். அது மட்டும் இல்லைங்க, போன ஜென்மத்து கடனை இந்த ஜென்மத்துல தான் அடைச்சாகணும்.
கடனா? அப்படி என்ன கடன் அது?
போன ஜென்மத்துல இந்த கழுதை தான் என்னுடைய அப்பா.
அப்படிங்களாங்க? ஆனா தப்பா எடுத்துக்காதீங்க, எதை வச்சு சொல்றீங்க நீங்க போன ஜென்மத்துல இதுதான் உங்க அப்பாவா இருந்ததுன்னு?
என் அப்பா என்கிட்ட அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாரு, ஏன்டா கழுதைக்கு பிறந்தவன, அடுத்த ஜென்மத்திலையும் நான் தான் உன் பாரத்தை சுமப்பேன்னு சொல்லுவாரு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே எங்க அப்பா இறந்துட்டாரு.
ஓஹோ.
அந்த நேரம் தான் இது பிறந்துச்சு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இதுதாங்க என்ன சுமந்துட்டு இருக்கு. இப்ப நீங்களே சொல்லுங்களேன், இது செத்து போன என் அப்பாவா இல்லாம வேற யாரா இருக்க முடியும்?
சரியா சொன்னீங்க, நீங்க கழுதைக்கு பிறந்தவர் தான்.
ஐயா, நீங்க எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணணும். வர ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நீங்க நம்ம அரசவைக்கு வர முடியுமா? உங்களை மகாராஜாவுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்.
ஆ
உங்களுக்கு தக்க பரிசையும் அவர்கிட்ட இருந்து வாங்கி தரேன்.
என்னது, நான் அரசவைக்கா?
ஆஹா, நிஜமாதான்?
நான் ராஜா கிட்ட பேச முடியுமா?
கண்டிப்பா,
எனக்கு பரிசும் கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்கும்.
அப்படின்னா சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நான் கண்டிப்பாக இருப்பேன்.
அவசியம் நீங்க வந்துடணுங்க.
வராம எப்படி? அதான் பரிசு கிடைக்கும்ல.
இப்போ ஒருத்தன் கிடைச்சிட்டான், அப்புறம் என்னது?
மத்த ஏழு பேர் தேட வேண்டியதான். வாங்க.
வா போலாம். அதாவது மரியாதையா வாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ம் ம்
வாங்க வாங்க. வேலைக்காகல, இங்க ஒரு முட்டாள் கூட இல்ல. இங்க யாரை பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு புத்திசாலியா தான் தெரியுறாங்க. நாம தான் முட்டாளுங்க. புத்திசாலிங்களுக்கு இடையில முட்டாளுங்களை தேடிக்கிட்டு இருக்கோம். அப்புறம்
அப்புறம் என்ன, வாங்க தேடுவோம்.
சரி வாங்க. நாம எதுக்கு இங்க வந்தோம்? முட்டாளுங்க இங்க கிடைப்பாங்கன்னு நினைக்கிறியா நீ? இல்ல இல்ல, யாராவது முட்டாளுங்க கிடைப்பாங்களான்னு கேட்க வந்தேன்.
கிடைப்பாங்களே, அதான் எனக்கு அழைப்பதிலே கொடுத்து அனுப்பியிருக்காங்களே. நான் ஒரு முட்டாளு, இங்கதான் இருப்பேன், வந்து பாருங்கன்னு அனுப்பியிருக்காங்க.
இல்ல இல்ல, நான் சொல்ல வந்ததுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் முட்டாளு, நான் இங்க இருக்கேன், என்னை பார்க்க இங்க வாங்கன்னு சொல்லுவானா என்ன? அதனால நீங்க சுயமாவே முட்டாளை தேட வந்திருக்கீங்க, அப்படிதானே?
ம் ம்
அந்த ஆளு ஏன் அப்படியே நின்னுட்டு இருக்கான்? அசையாம வேற நின்னுட்டு இருக்கான். உயிரோட இருக்கானா இல்ல போய் சேர்ந்துட்டானா?
ஒண்ணு பண்ணுவோம், அவர்கிட்ட போய் நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா இல்ல பணமாயிட்டீங்களான்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போமா?
என்ன நீங்க, ஒருவேளை அந்த ஆள் பணமாயிட்டு இருந்தானா எப்படி நிப்பான்? பணத்தால எப்படி நிக்க முடியும்? கண்டிப்பா அவன் உயிரோட தான் இருப்பான். என்ன ஈன்னு சிரிக்கிறீங்க?
வாங்க.
ஆ வாங்க போலாம்.
மெதுவா மெதுவா.
என்ன விஷயம் நண்பா? ஏன் தண்ணிய பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என் பகையை தீர்த்துக்கிறதுக்காக நின்னுகிட்டு இருக்க.
யாரு கூட பகை?
ஒரு மீன் கூட தாங்க. காலையில என்ன கடிச்சு ஓடி போயிடுச்சு. அப்ப நான் அவசரத்துல இருந்ததுனால என்னால எதுவும் பண்ண முடியாம போயிடுச்சு. அதான் பகையை தீர்த்துக்க நான் இப்ப வந்திருக்கேன். விடவே மாட்டேன். நீங்க சத்தம் போடாம இருங்க, அது தப்பிச்சு ஓடிடும்.
ம் அதற்கிட்டும் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆத்துல நூத்துக்கணக்கான மீன் இருக்கும், அதுல உங்களை கடிச்ச மீன் இதுதான்னு எப்படி அடையாளம் கண்டுகிட்டு அதை மட்டும் பழி வாங்குவீங்க?
எனக்கு தெரியாம பண்ணா கூட அந்த மீனுக்கு தெரியும்ல. அது போதுமே எனக்கு.
ஆமாமா, சரிதான் சரிதாங்க, நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும். எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம். ஒருவேளை நீங்க தேடுற அந்த மீன் வந்துருச்சுன்னா அதை எப்படி பழி வாங்க போறீங்க?
அதை இந்த தண்ணியில மூழ்கடிச்சு மூழ்கடிச்சு பழி வாங்க போறேன்.
ம் ம்
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா நண்பா?
சாணக்கிய.
ம் ம்.
ஐயோ ஐயோ.
டேய், அந்த பண்டிதன் என்ன பண்றான்? அவனுக்கு முட்டாளுங்க கிடைச்சிட்டாங்களா?
கண்டிப்பா கிடைச்சிருப்பாங்க குருஜி. இந்த உலகத்துல முட்டாளுங்களுக்கு குறைச்சலா என்ன? அதான் மூணு பேர் இங்கேயே இருக்கமே.
என்ன சொன்ன?
ரெண்டு முட்டாளுங்க இங்க உட்கார்ந்து இருக்கல. உங்களை மாதிரி ஆளை நாங்க குருவா ஏத்துக்கலையா என்ன? அதாவது குருஜி, அதாவது மகா குருஜி, உங்களுடைய அருமைகளை தெரிஞ்சுக்க முடியாத முட்டாளுங்களா நாங்க இருக்குமே.
ஆ, அப்புறம் மூணாவது முட்டாள் ஆ,
அது நீங்க தான் குருஜி. இல்லனா எங்களை மாதிரி முட்டாளுங்களை உங்க சிஷ்யர்களா ஏத்துக்கிட்டு இருந்திருப்பீங்களா? இல்லனா எங்களை மாதிரி அறிவு கெட்ட புத்தி இல்லாதவங்க கிட்ட இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டிருப்பீங்களா?
நீ அப்படி சொல்ல வரியா? அப்போ சரிதான். ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும். கொஞ்ச நேரமா என் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத பயம் ஏற்பட்டிருக்கு. ஏதோ ஒரு ஆபத்து வரா மாதிரி இருக்கு. என் நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குது.
இதோ வந்துகிட்டே இருக்கு குருஜி.
எங்க இருந்து?
அங்க இருந்து.
செத்த நாசமா போச்சு.
பிரபு, பிரபு, நான் இப்பதான் ஒரு கனவு கண்டேன்.
மறுபடியுமா?
ஆமாங்க.
ஏன்?
எனக்கு என்ன தெரியும், கனவு வந்துச்சு, நான் பாத்துட்டேன். அதை என்னன்னு மட்டும் சொன்னேன்னு வைங்க, நீங்க சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க தயாராயிடுவீங்க.
நீ ஏன் இப்படி கண்டபடி உளறிக்கிட்டு இருக்க? அது எப்படி சாத்தியமாகும்? என்ன என்ன அவ்வளவு கீழ்த்தரமானவன் நினைச்சியா? சரி, அது இருக்கட்டும். அந்த கனவை பத்தி விவரமா சொல்ல.
நீங்க சீக்கிரமா சொல்லுங்க குருமாதா, இப்ப என்ன கனவு கண்டிருக்கீங்க? நம்ம குருஜி நிம்மதி இழந்து நிக்கிறத பார்த்து ரொம்ப நாளாச்சு. சாப்பாடு சாப்பிடாம ஓய்வு எடுக்காம மணிக்கணக்கில் யோசிச்சுட்டே இருக்கிறத பார்த்து ரொம்ப நாளாச்சு. இவர் கோயிலுக்கு போய் மணி அடிச்சது இல்ல, மந்திரங்களை உச்சரிச்சது கூட இல்ல. அப்படி நீங்க என்ன கனவு கண்டீங்கன்னு தயவு செஞ்சு சீக்கிரம் சொல்லுங்க.
சீக்கிரம் சொல்லு. இந்த முறை கனவுல நீ என்னத்தை பார்த்தேன்னு சொல்லு.
மழைய பார்த்தேன் பிரபு, மழைய பார்த்தேன்.
அதனால இப்ப என்ன?
பணம் மழைங்க, பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுச்சு.
பணமா?
என் கனவுல நான் பின்பக்கம் புதையல பார்த்தேன். உங்க பின்னாடி சொல்லல பிரபு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல இருக்கிற மாதிரி பார்த்தேன்.
ஆனா வீட்டுக்கு பின்னாடி இருநூறு வருஷம் பழமையான மரம் தானே இருக்கு.
ஆமா, அப்படின்னா கண்டிப்பா அந்த மரத்துக்கு கீழே தான் அந்த புதையல் இருக்கணும். வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
வாங்க.
எங்க வர சொல்ற?
நீங்க உங்க சக்தி வாய்ந்த கையால அந்த மரத்தை பிடுங்கி எரிஞ்சிட்டு அந்த புதையல வெளியில எடுத்துருங்க.
மரத்தை புடுங்கி எரிஞ்சு புதையல வெளியே எடுக்கணுமா? அது என்ன முள்ளங்கி செடியா சுலபமா எடுக்கிறதுக்கு? இருநூறு வருஷம் பழமை வாய்ந்த பெரிய ஆலமரம். நீ நினைக்கிற மாதிரி சுலபம் இல்ல.
ஏன் சுலபம் இல்ல சுவாமி? அந்த பகவான் அனுமான் லக்ஷ்மணனை காப்பாத்துறதுக்காக மூலிகை குணங்கள் வாய்ந்த அந்த சஞ்சீவி மலையை தன் கையால பேத்துக்கிட்டு வரலையா? அப்புறம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோவர்த்தன மலையையே தன் சுண்டு விரலால தூக்கி சுமக்கலையா? அவங்களால எல்லாம் முடிஞ்சது, உங்களால முடியாதா என்ன? அது உங்களுக்கு கை வந்த கலையாச்சே. உங்க கையால அந்த மரத்தை புடுங்கி எறிங்க, உங்க சிஷ்யருங்க அந்த புதையல வெளியில எடுப்பாங்க. அவ்வளவுதானே?
அவ்வளவுதானா?
உங்களுக்கு இது ரொம்ப சுலபம் பிரபு. நீங்க எவ்வளவு பெரிய மகான், உங்களால முடியாதது எதுவுமே இல்ல. சீக்கிரம் வாங்க நம்ம போலாம்.
எங்க வர சொல்ற?
வேற எங்க, அந்த மரத்தை பிடுங்கி எரியறதுக்காக தான். இன்னைக்கு நான் என் கணவரோட பலத்தை கண்ணால பார்க்க ரொம்ப ஆசைப்படுறேன்.
தயவு செஞ்சு நீ உள்ள போயிடு, என் கண்ணு முன்னாடி நிக்காத, போயிடு.
சிவ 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 சிவா, இந்த மாதிரி என்ன கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா நான் செத்ததுக்கு அப்புறம் நரகத்துக்கு தான் போவேன். நான் வேணா உள்ள போயிடுறேன் சுவாமி.
ம்.
என் கணவர் எவ்வளவு பெரிய மகான், தன் உடம்புல அவ்வளவு பெரிய சக்தியை வச்சிருந்தும் கூட அது பெருசா நினைக்காம அவ்வளவு பெரிய புதையலையே வேண்டான்னு மறுத்துட்டாரே. உண்மையாவே நீங்க பெரிய மகான் சுவாமி. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
அட கடவுளே, எனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்த?
தப்பிச்சுடா கிழவன்.
இவளுக்கு என்ன பண்ற? ஆமா, பண்டிதனை கூட்டிட்டு வர சொல்லி உங்ககிட்ட சொன்னேன்ல, என்னாச்சு? எங்க அந்த பண்டிதன்?
இதோ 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 இதோ.
இதோ இப்ப கூட்டு வந்துடுறேன் குருஜி.
எங்க போல? உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்க?
என்ன விஷயம்?
உன்கிட்ட பேசுற அளவுக்கு என்ன மாதிரி ஒரு புத்திசாலிய நீ எங்கேயுமே பார்த்திருக்க மாட்ட.
ம், அப்படிங்களாங்க? எப்படி சொல்றீங்க?
நீ தானே சொல்லல ஆத்திச்சுடிய மனப்பாடம் பண்ணி சொல்லுன்னு. நான் மனப்பாடம் பண்ணிட்டேன். நான் உன்கிட்ட மூச்சு விடாம சொல்லி காட்டல.
நிஜமாவா?
இது பெரிய விஷயம் இல்ல. நீ என்ன கேள்வி கேட்டாலும் அந்த பதில நான் ஒரே நிமிஷத்துல சொல்லிடுவேன் தெரியுமா? இப்பவாது ஒத்துக்கலல்ல நான் புத்திசாலின்னு? பதில் சொல்லு.
நீ ஏன் நண்பனாச்சே குண்டப்பா, நீ புத்திசாலியா தான் இருப்ப.
<laughs> என் வேலை முடிஞ்சிருச்சு, இப்ப உன் வேலைதான்.
ஆ, எடுத்து பாருங்க.
எதை பார்க்கணுங்கிற?
அட, ஒவ்வொரு காய்கறியும் எடுத்து நல்லா பாருங்க, எல்லாமே சுத்தமா இருக்கு. நானே என் கையால தேடி தேடி எடுத்துட்டு வந்தேன். அதுவும் நல்லா பேரம் பேசி எடுத்துட்டு வந்தேன். காய்கறிக்காரன் வாய் அடிச்சு போய் என்ன சொன்னான்னு தெரியுமா? இவ்ளோ அறிவாளியான வாடிக்கையாளரை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டான்.
ஓ, கேட்டியா?
அவ்வளவு சாதுரியமா நான் பேரம் பேசி வாங்கிட்டு வந்தேன். ஐயோ கடவுளே, என்னை எப்படி நீ இவ்ளோ புத்திசாலியா படிச்சேன்னு தெரியல எனக்கு.
முடிஞ்சதாமா?
இல்ல இல்ல, என்னோட அதிகபட்சமான புத்திசாலித்தனத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அப்படியா?
காய்கறி பேரம் பேசி வாங்கி அதுல மிச்சமான காசுல நான் இந்த வளையல வாங்கியிருக்கேன். அந்த வளையல் விக்கிறவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா? நான் இந்த வளையல போட்டுட்டு மாளிகைக்கு போய் ராணிய பார்க்க போறேன்னு சொன்னேன்.
ஓஹோ, அப்புறம் அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, இந்த வளையல் எல்லாத்தையும் அவன் பாதி விலைக்கு எனக்கு வித்துட்டான்.
பிரமாதம் போ.
அட கடவுளே, என்னை எப்படி இவ்ளோ பெரிய அதி புத்திசாலியா படைச்சேன்னு தெரியலையே.
இந்த விஷயத்த நீ ஏற்கனவே சொல்லிட்டியேம்மா.
மறுபடியும் சொன்னா குறைஞ்சா போயிடுவேன்.
குறைய வேண்டாம், குறைய வேண்டாம்.
ஆ
என்ன
அம்மா, நான் முடிச்சிட்டேன், இனிமே உங்க கையில தான்.
புரிஞ்சுதா ராமா, இவங்கள ஏன் இப்படி பண்றாங்கன்னு?
புரியாம இருக்குமா? நான் இவங்க மூணு பெரிய முட்டாள்கள் பட்டியல சேர்த்து மகாராஜா முன்னாடி கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சரி பட்டு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு, என்ன ஆகுதுன்னு பாப்போமே.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இவங்கள ஐநூறு தடவை ஜபிக்க சொன்னீங்க இல்லையா, ஆனா இவங்க ஒரே ஒரு முயற்சியில இருநூத்தி ஐம்பது தடவை ஜபிச்சிருக்காங்களாம். இதே வேகத்துல போனாங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கான புண்ணியத்தை பன்னெண்டு மாசத்திலேயே அடைஞ்சிருவாங்கன்னு சொல்றாங்க. அடேங்கப்பா, என்ன ஒரு வேகம், எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனமா.
ஆஹா, சிறப்பு சிறப்புமா, பிரமாதம்.
இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதான்.
இன்னும் இருக்கா?
ஆ, இன்னைக்கு இவங்க சமையல்ல எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாதான் பண்ணி வச்சிருக்காங்களாம்.
அப்படியா?
அதுவும் உங்களுக்காக பார்த்து பார்த்து பண்ணாங்களாம்.
அடாடாடாடாடா.
எல்லா சமையல் குறிப்புகளும் இவங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சாம். ஒரு அதிபுத்திசாலியால மட்டும்தான் நூத்துக்கணக்கான சமையல் குறிப்புகளை ஞாபகம் வச்சுக்க முடியுமா? அதுவும் இந்த வயசுல. என்ன ஒரு புத்திசாலித்தானோ.
ஆஹோ, இத நீ ஏற்கனவே சொல்லிட்டியேம்மா சாரதா.
இன்னொரு தடவை சொன்னா உன்னை குறைஞ்சிட மாட்டேன்.
நான் இன்னைக்கு செத்த
அம்மா புத்திசாலின்னு இப்போ ஒத்துக்கிறீங்கல்ல?
இல்லையா பின்ன? எங்க அம்மா பிறவிலே புத்திசாலியாச்சே.
ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். புத்திசாலியான அம்மாவுக்கு புத்திசாலியான பையன்.
அடாடாடாடா.
அம்மா கவலைப்படாதீங்க, நீங்களும் தப்பிச்சிட்டீங்க.
அது என்ன தப்பிச்சிட்டீங்க?
இவங்க உங்ககிட்ட இது வரைக்கும் எத்தனை முட்டாளுங்க கிடைச்சாங்க, இன்னும் எத்தனை பேரை தேட போறீங்கன்னு கேக்குறாங்க.
ரெண்டு பேர் தான் சிக்கினாங்க, மத்தவங்கள தேடி பிடிக்கணும். முட்டாள்தனம் பண்றவங்களுக்கு குறை இல்லைங்கிறப்போ முட்டாளுங்க கிடைக்காமலா இருப்பாங்க? அம்மா தேடிக்கிட்டே இருந்தா அந்த கடவுள் தரிசனமே கிடைக்கும். முட்டாளுங்களா கிடைக்காம இருப்பாங்க, இல்ல கிடைச்சிருவாங்க. விளக்கிடும்.
தூக்கிக்கோ.
எதை தூக்கணும்?
இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எந்த முட்டாள வேணா இருக்கட்டும், ஆனா வீட்டுக்கு வெளியே தூக்கிக்கோன்றாங்க.
ஓஹோ,
வீட்டுக்குள்ள வேண்டாமா. இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தர் மேல கூட பார்வைப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு தான் தெரிஞ்ச விஷயமாச்சே, இந்த வீட்டுலதான் எந்த முட்டாளும் இல்லைன்னு. எல்லாருமே புத்திசாலிங்க தான்.
இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? இந்த குடும்பத்துல பிறந்ததாலதான் அறிவு கொழுந்தா இருக்கேன்ல. ஆனா நான் மட்டுமா? இங்க ஒரு சின்ன அறிவு கொழுந்து இருக்கு, இங்க இன்னும் ரெண்டு பெரிய அறிவு கொழுந்துங்க இருக்குங்க.
என்ன சொல்றீங்கன்னு புரியலையே.
சாரதா, இது சின்ன பசங்க விஷயம். உங்களை மாதிரி புத்திசாலிங்களுக்கு இதெல்லாம் புரியுமா என்ன? தயவு செஞ்சு சாப்பாட்டை கண்ணில் காட்டுறீங்களா? கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருது. என் வேலை இன்னும் முழுசா முடியல. எனக்கு இன்னும் ஆறு முட்டாள்கள் தேவைப்படுறாங்க. எங்கன்னு தேடுவேன்? அந்த ஆறு முட்டாளுங்களும் எங்க, எந்த சந்தில, எந்த பொந்துல இருக்காங்களோ? காப்பாத்தாண்டவா.